திருச்சிற்றம்பலம். நம்ம அடியார் திருவடிகள் வணங்கி நம்ம இன்னைக்கான வகுப்பை துவங்குறோம். ஆஹ் நம்ம வந்து சைவ சித்தாந்த சாஸ்திரத்துல உண்மை நெறி விளக்கம் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப அற்புதமான அந்த நூல்ல வந்து தசகாரிய அனுபவங்களை நமக்கு உபதேசிச்சிருக்காங்க நம்ம உமாபதி சிவாச்சாரியார். தசகாரிய அனுபவம் அப்படிங்கும் பொழுது ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், அதுக்கு முன்னாடி தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி, சிவரூபம், சிவ தரிசனம், சிவ யோகம், சிவபோகம் அப்படின்னு ஆஹ் நமக்கு தச காரிய அனுபவங்களை நமக்கு விளக்கமாக அது என்ன ஏது அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு தச ஆஹ் காரியத்துல கடைசியானது சிவபோகம். இந்த திவ சிவபோகத்தை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி ஆஹ் சிவபதம் அடைந்த ஒரு சிலரை நம்ம நினைவுபடுத்திக்கிட்டு அப்புறமா நம்ம இந்த பாட்டுக்கு போலாம். முதல்ல சிறுத்தொண்ட நாயனார். சிறுத்தொண்ட நாயனாரை பாத்தீங்க அப்படின்னா அவரோட மகனான சிற சீராளனை வந்து ஆஹ் அறுத்து சமையலுக்கு சமைத்து தரும்படி ஒரு அடியார் கேட்டார்னு செஞ்சாரு. ஆஹ் அது வந்து ஒரு நிகழ்வு நடந்தது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அடுத்தது சண்டேஸ்வர நாயனார். அவர் வந்து சிவபூஜையில கலக்கம் செய்யும் பொழுது அவர் குச்சியை தூக்கி எறிஞ்சாரு. அது மழுவா மாதிரி அவருக்கு த அவரோட தகப்பன், அதாவது அவருடைய தந்தையோடைய கால்களை வெட்டியது. அது நமக்கு தெரியும். ஆஹ் அடுத்தது கண்ணப்ப நாயனார். ஒரு ஆஹ் சிவலிங்கத்தை பார்த்து பூரிப்பு அடைஞ்சி அது அத அத வந்து ஒரு அத எந்த அளவுக்கு அவர் பாவிச்சாருன்னா உயிரை விட மேலா அவர் பார்த்தாரு. ஆஹ் தன் கண்களை கொண்டு அந்த லிங்கத்துல வச்சாரு. அது அதற்காக தன்னோட காலை தூக்கி சிவலிங்கத்தோட, அதாவது கண்ணை எடுத்துட்டா எந்த இடத்துல வைக்கணும்னு தெரியணும்ல, அதுக்காக காலை தூக்கி அதுல வச்சு ஆஹ் அங்க வச்சார். அது எந்த இடத்துலயுமே ஒரு பிழையே கிடையாது. நம்ம பாக்குற நமக்கு ஏதாவது பிழை தெரியுமா? அதுல ஒரு குற்றம் தெரியுமா? ஏன்னா எப்பேற்பட்ட ஒரு நிலையில நின்னு அவர் கண்கள் வந்து அங்க சாமிக்கு வைக்கணும், ரத்தம் வருது அப்படின்னு அவர் வந்து அந்த கால்களை தூக்கி சிவலிங்கத்து மேல வச்சு அழுத்தி அதற்கப்புறம் அந்த தான் கண்ணை பிடுங்கி அதுல வைக்கக்கூடிய அந்த அந்த ஒரு ஒரு நிலை இருக்குல்ல, அது வந்து யாராலையுமே நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு உயர்ந்த நிலை. அதனாலதான் ஆஹ் நம்ம உம் சுந்தரர் பெருமான் ஆஹ் வந்து கலை மலிந்த ஆஹ் கண்ணப்பர் அப்படின்னு சொன்னார். கலை அப்படியே அவருக்கு அவருக்கு வந்து இறைவன் மீது உள்ள அன்பை தான் ஒரு கலை அப்படின்னு சொல்றார். கலைன்னா நம்ம அறிவுன்ற ஒரு பேர் உண்டு. அறிவு என்ன, உலகியல் அறிவு, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அதையும் தாண்டினது இது வரும் போகும், மாற்றமாம் உலகில் வெவ்வேறே வந்த இவம், அது மாதிரி அது வரும் போகும், அதை பத்தி இல்லை. ஆனா உண்மை அறிவு அப்படிங்கிறது உண்மையை பற்றிய உண்மை மீது கொண்ட உணர்வு ரீதியான அந்த அந்த உணர்வு தான் கலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க கண்ணப்ப நாயனார் கதையில. அடுத்தது இளையாங்குடி மாறனார். அவரு வந்து ஒரு வீட்டோட கூரைய பிச்சு விறகாக்கி சிவனடியாருக்கு சமைச்சு கொடுத்தார். ஏன் அப்படி பண்ணாரு? வீடு வாழ்ற வீட்டோட கச குச்சிய உடைச்சா ஒருத்தன் விறகு வைப்பான் அப்படின்னு கேட்டா, சிவன் அடியார சிவன் அடியாராவே நினைக்கல, சிவபெருமானாவே நினைச்சு ஒவ்வொருத்தவங்களுக்கும் பணி செய்யக்கூடிய அந்த உயர்ந்த நிலை. நாளைக்கு எனக்கு வீடு வேணும் அப்படிங்கிற நினப்பு இருக்கிறவங்க தான் வீட்டை காப்பாத்தணும்னு நினைப்பாங்க. எல்லாத்தையும் அவன் கொடுப்பான்னு நினைக்கிற நிலையிலையும் வந்திருக்கிறது சிவபெருமானே அப்படிங்கிற ஒரு ஒரு பூரிப்பு இருக்கிற ஒரு ஒரு ஆன்மா தன்னது அப்படிங்கிற ஒரு நினப்பு இருக்குமா அப்படின்னா இருக்காது. அடுத்தது இயற்பகை நாயனார் தன் மனைவியை தானமா கொடுத்தாரு. அதுக்கு வந்து எதிர்த்து சொல்ல வந்த எல்லாரையும் வெட்டி, அவர் சொந்தக்காரங்களையும் எதிர்த்து வந்தவங்களையும் வெட்டினாரு. இந்த மாதிரி நம்ம இன்னும் பலரோட கதைகளை நம்ம பார்க்கிறோம். இப்படி வந்து ஒரு நம்ம நினைத்து கூட பார்க்க முடியாத பல செயல்களை அவங்க சிவநிலையில சிவபதத்துல நின்று அதை செய்யக்கூடியதை பற்றியதான் இந்த பாடலை நம்ம பார்க்க போறோம். இதை நான் இதை சொல்லிட்டு இந்த பாடலை சொன்னா கரெக்டா இருக்கும் தான் நான் இதுவே நான் ரொம்ப கம்மியா தான் சொல்லியிருக்கேன் நேரம் பொறுத்து. இப்ப இந்த பாட்டை பார்க்கலாம். ஆறாவது பாடல். வாதங்கள் செய்திடினும் கொலை களவு கள்ளு பயின்றிடினும் நெறியல்லா நெறி பயின்றவரினும் சாதி நெறி தப்பிடினும் தவறுகள் வந்திடினும் தனக்கு என ஓர் செயல் அறுத்தான் அதுவாய் நிற்கில் நாதன் இவன் உடல் உயிராய் உண்டு உறங்கி நடந்து நானா போகங்களையும் தானாக செய்து பேதம் அற நின்று இவனை தானாக்கி விடுவன் பெருகு சிவபோகம் என பேசு நெறி இதுவே அப்படின்னு சொல்றார். இந்த பாடல் படிக்கும் பொழுதே உங்களுக்கு பல விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். அதாவது என்னன்னா, ஆஹ் இதெல்லாம் தப்பு, நம்ம உலகில நம்ம எல்லாத்துக்குமே சொல்றோம் இது தப்பு, இது ரைட்டு, இது இதை இதை இப்படிதான் செய்யணும், அது அப்படிதான் செய்யணும். ஆஹ் இப்ப நம்ம ஒரு ஒரு குடும்பத்துல பிறந்திருக்கோம்னா இதுதான் எங்க குடும்பத்தோட முறை அப்படின்னா அதுதான் செய்யணும். இப்படிதான் ஆஹ் இந்த ஒரு ஒரு கட்டுப்பாடுகள்லாம் நமக்குன்னு இருக்கு சமூக வாழ்வில. எல்லாத்துக்குமே சரிதான், அது எதுவுமே தவறோ பிழையோ கிடையாது. ஆனா இதுல தன்னை தன்னிலை தான் எனது அப்படிங்கிற அந்த நினைப்பு மறந்து அனைத்தும் இப்ப போ நேத்திக்கு பார்த்தோமே சிவ யோகம், இறை எல்லாத்துலயுமே சிவனாக பார்க்கக்கூடிய அந்த நிலை, யோக நிலையில ஆஹ் இப்ப ஒரு ஒரு கூ பூனைய பார்த்தாலும் ஒரு நாய்க்குட்டிய பார்த்தாலும் கூட அதுல இருக்கக்கூடிய சிவத்தன்மையை பார்க்கக்கூடிய அந்த யோக நிலை, உயர்ந்த நிலையில இருந்து அவர் செய்கின்ற செய்கின்ற எல்லா செயலுமே சிவ செயலாக மாறும் அப்படிங்கிறது. இப்ப வந்து சண்டிகேஸ்வரரோட கதையில பாத்தீங்கன்னா அவர் குச்சியதானே தூக்கி எறிஞ்சாரு, அது எப்படி மழுவா மாறிச்சு? அது சிவனுடைய கரமாக அது மாறிய காரணத்தினால அவன் கையில இருக்கக்கூடிய மழுவாக அதுவும் மாறியது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி ஆஹ் வந்து சிவ சிவபோகம் அப்படிங்கிறது என்னன்னா, கலந்து நின்று இவனை தானாக்கி சிவமாக்கி, இறைவன் வந்து என்ன பண்றாரு, அந்த ஆன்மாவோட கலந்து நின்று ஆஹ் சிவமாகவே அந்த ஆன்மாவை ஆக்கிடுற ஆக்கிடுற அந்த ஒரு நிலைதான் சிவபோகம். ஆஹ் வந்து நம்ம முருகப்பெருமான்கிட்ட எல்லாருமே கேட்பாங்க, சிவநிலை, அதாவது சிவபதம் எனக்கு வழங்கு, உன்னை போல எனக்கு சிவப, அவர் சிவபதம்ல இருக்கிறார். சிவபதம் அப்படிங்கிறது என்னன்னா இருக்கிறதுலேயே உயர்ந்த இறைநிலை, அததான் நம்ம சிவபதம். அதனாலதான் நம்ம முருகன்கிட்ட போய் சிவபதம் கொடு, உன்ன மாதிரியே எனக்கும் பதம் கொடு, அவர் சிவபதத்துல இருக்கிறார். அப்பன்னா என்னன்னா நான் அவர் வந்து நம்ம கூட கலந்து நின்று நம்மள அவராக மாற்றி விடுவது, அதுதான். இத இத இதெல்லாம் நம்ம வந்து இதெல்லாம் பாதங்கள் செய்திடணும். பாதங்கள் ஒரு திருமணமாக போற ஒரு பெண்ணுடைய முடிய ஒருத்தன் நறுத்து ஒருத்தவருக்கு ஆஹ் தானம் கொடுக்கிறான் அப்படின்னா இது பாதகம் அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லும். ஆனா அவர் எந்த நிலையில இருந்து செய்கிறார், அந்த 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 அவர் அந்த அடியாருக்கு அதை செய்யறதால அவருக்கு என்ன கிடைக்க போகுது? அவருக்கு ஒண்ணுமே கிடைக்காது. அதால அவங்க அவருக்கு வந்து பேர் புகழ் அதெல்லாம் அதெல்லாம் இல்லை. கேட்டது அடியார், அடியாரும் இறைவனும் ஒண்ணு. அவருக்கு இறைவன் கேட்டு இல்லை என்று சொல்வதற்கு நாம் யார்? அவ்வளவுதான் அவரோட நினைப்பு கொடுக்கிறார். அப்ப அவர் வந்து தான் எனதுங்கிற அந்த நினைப்பு முற்றிலும் அற்ற நிலை. அப்படி அற்று அந்த நிலையில யாரு இருப்பா, முழுவதும் நிறைஞ்சிருப்பா? அந்த தான் எனதுங்கிறதுலதான் ஆன்மா வந்து நிலை பெற்று இருக்கு. அந்த அகங்காரம் ஆணவம் அப்படிங்கிற ஒரு நிலையில அந்த ஃபுல்லா ஆஹ் மூடி இருக்கு. அப்ப தான் எனது ரெண்டுமே போயிடுச்சு, நாங்க வேற யார் இருப்பா? எது இல்லையோ அது இல்லாட்டி யார் இருப்பா வேற? இப்ப இருட்டா இருக்கு, அப்ப இருட்டு இல்லைன்னா வேற என்ன இருக்கும்? வெளிச்சம் தான் இருக்கும். ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு இருக்கணும். இருட்டு இருக்கணும். இருட்டு போயிடுச்சு அப்படின்னா என்ன அர்த்தம்? வெளிச்சம் வந்துடுச்சுன்னு அர்த்தம். அப்ப தான் எனது போயிடுச்சு அப்படின்னா சிவம் வந்து விட்டார். சிவமாக அந்த ஆன்மா ஆஹ் சிவத்தன்மையை முழுவதுமாக பெற்று விட்டது. இதை நிரூபிச்சு காட்டுறதுக்கு தான், இதை வந்து உலகத்துக்கு உணர்த்துவதற்காக தான் சிவபெருமான் பல திருவிளையாடல்கள் நிகழ்த்தி அதை உலகுக்கு தெரிய வைத்து விட்டு அந்த ஆஹ் அவ அவர்கள் வைத்திருந்த அந்த உடலை அப்படியே ஆஹ் உடலோடு அவங்கள முக்திக்கு அழைத்து கொண்டு சென்று விடுகிறார். ஆஹ் அதுதான் நம்ம இங்க பார்க்க வேண்டியது. சோ இந்த இந்த பாடல் நமக்கு புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆஹ் இந்த தசகாரிய விளக்கம், இந்த உண்மை விளக்கம்ல தசகாரிய கடைசியான நிலை சிவபோகம் அப்படிங்கிறது என்னன்னா, சிவமாக அந்த ஆன்மா ஆஹ் உயர்ந்த ஒரு நிலையை தான். அப்ப உடம்போடு கூடியிருக்கும் பொழுது கூட அந்த யோக நிலையில உச்சத்தை தொடும் பொழுது எல்லாமே சிவமாக காணும் பொழுது அவர்கள் என்ன செய்திருவாங்கன்னா, ஆஹ் ஆஹ் அப்ப வந்து அந்த தான் எனது அப்படிங்கிறது போயிடும். அப்ப சிவம் வந்து முழுவதுமாக அந்த ஆன்மாவுக்குள் இருந்து அந்த ஆன்மாவை சிவமாக மாற்றுகிறார். இததான் நமக்கு புரிஞ்சுக்கிறோம். இதுல வந்து நமக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு சொல்றது என்னன்னா, நமக்கு வந்து இது எல்லாமே சிவஞான போதத்தோட விளக்கமாக தான் நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இதுல ஆஹ் நமக்கு ஆஹ் ஆராய்ச்சி அறிவு, அனுபவ அறிவு அப்படின்னு ரெண்டு அறிவு நம்ம சொல்லப்படுது. இதுல அபரஞானம், பரஞானம்னு சொல்லுவாங்க. அபரஞானம் அப்படிங்கிறது என்னன்னா, சைவ சித்தாந்த சாஸ்திரங்களை இப்ப நம்ம கத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, தெரிஞ்சிட்டு இருக்கோம் இல்லையா, அது. பரஞானம்ங்கிறது திருவருள் மூலமாக நமக்கு அனுபவ ரீதியாக இதெல்லாம் உணர்த்தக்கூடிய ஒரு நிலை. அதுதான் பதிஞானம்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம படிச்சுட்டு இருக்கிறது கூட பசுஞானம் தான். இறைவனை பற்றி தான் படிக்கிறோம், இருந்தாலும் அது அனுபவமா படிக்கல, ஆராய்ச்சியா படிக்கிறோம். ஆராய்ச்சினா ஓஹோ இப்படியா இப்படியா அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம் செய்யறோம். இன்னும் எப்ப அது அனுபவமாக இருந்ததோ அப்பதான் அது ப பதிஞானம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வரும். இந்த பதிஞானத்தை திருவருள் தான் நமக்கு வந்து வழங்குகிறா. ஆஹ் நம்ம கேட்டு வாங்க முடியாது, ஆஹ் நாம முயற்சியால பெற முடியாது, அவளாக நமக்கு அதை வழங்க வேண்டும். அப்படி அந்த உயர்ந்த அந்த அந்த பதிஞானத்தை நம்ம ஒவ்வொருவரும் பெறணும் அப்படிங்கிறத நான் இறைவன் கிட்ட பிரார்த்தனையா வச்சுக்கிறேன். ஆஹ் நாளைக்கு இந்த தசகாரியங்களை பற்றியும் ஒரு சின்ன ஒரு ஆஹ் கண் எது என்னென்னலாம் இருக்குங்கிறத இன்னும் ஒரு முறை படிச்சுட்டு நம்ம இந்த உண்மை நிறை விளக்கத்தை நிறைவு செஞ்சுடலாம். ஆஹ் இந்த உண்மை நிறை விளக்கம்ல ஏதாவது ஒரு உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்ததுன்னா நீங்க கேட்கலாம். ஆஹ் சோ உம் வந்து இறைவன் வந்து நம்ம இந்த ஆன்மாவை வந்து ஒவ்வொரு நிலையிலையும் உயர்த்தி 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 அதை முக்தி நிலைக்கு அழைச்சிட்டு போறாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதுல இருந்து ஆன்மா சிவ இறைவனுடைய கருணையை தெரிஞ்சுக்கிறோம். திருச்சிற்றம்பலம். உமாபதி தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி. திருச்சிற்றம்பலம். தவறு ஏதாவது இருந்திருந்தா தயவு செய்து மன்னிச்சுக்கணும்.